Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காதவர்களுக்கு ஒரு முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அந்த அறிவிப்பு யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மகளிர் உரிமைத்தொகை பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் வெகு விமர்சையாக பார்த்தீங்கன்னா மக்கள் கொண்டாடும் வகையில் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் நடைமுறை கொண்டு வந்தாங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தான் அனைவருக்கும் அவரவர் வங்கி கணக்கில் வந்து தகுதியான பயனாளிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வர வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கடந்த ஆறு மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான உரிமைத்தொகை பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம், அதாவது ஒவ்வொரு மாதத்தில் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தகுதியுள்ள பெண்களோட வங்கி கணக்கில் வந்து வர வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு கோடியே ஆறு லட்சம் பேர்த்துக்கு இந்த திட்டத்தின் மூலம் முதல் கட்டமாக பயனாளியாக சேர்த்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தகுதியான பெண்கள் இருந்துமே பட் அவங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட விண்ணப்பமெல்லாம் நிராகரிச்சிருந்தாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி மேல்முறையீடு செஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர்லேருந்து கடந்த மார்ச் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினேழாயிரம் பேர்த்த வந்து மறுபடியும் ஆட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இப்போ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர்த்துக்கு மேலே வந்து இந்த திட்டத்தில் பயனாளியாக சேர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து அவங்களோட தரவுகள் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இருக்கு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் பென்ஷன் இந்த மாதிரி வாங்காமல் இருந்திருப்பாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வருமான வரி செலுத்தாமல் இருப்பாங்க. ஸோ நான்கு சக்கர வாகனங்கள் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது, அவங்க ஓய்வூதியம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுப்பு தரப்புலேருந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை கிடைச்சிருக்காது. ஸோ இப்போ இது சம்பந்தமாக அமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் முடிந்ததும் மாதம் ரூ ஆயிரம் மகளிர் உரிமைத்தொகை பெறாதவர்கள் குறித்த கணக்கெடுப்பு நடந்து வருவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல் தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிந்ததும் விடுபட்டவர்களுக்கும் மாதம் ரூ ஆயிரம் வழங்கப்படும் என உறுதி தெரிவித்துள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இப்போ தேர்தல் முடிஞ்சதும் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமைத்தொகை பெறாதவர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடந்து வருவதாக தகவல் வெளியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்கல, ஸோ எதனால் ரிஜெக்ட் பண்ணாங்க, ஸோ அதே மாதிரி தரவுகள் கிடைக்கவில்லை அப்படின்னா என்ன ரீசன்னால் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ கணக்கெடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துட்டுருக்கு பேக் ஒர்க்கில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் கம்பல்சரி அவங்களது ஜூன் மாதத்திலிருந்து, அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஸோ விடுபட்டவர்களுக்கு மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய உரிமைத்தொகை ரூ ஆயிரம் ரூபாய் வந்து அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கணக்கெடுப்பு எல்லாமே இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடந்த ஆறு மாசமாக பார்த்தீங்க அப்படின்னா இது விடுபட்டவர்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, ஸோ அது போக பார்த்தீங்கன்னா எங்கே போய் மேல்முறையீடு பண்ணுறது, இது எல்லாமே தெரியாமல் இருந்தது. ஸோ அப்பீல் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்பீல் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் புதுசாக வந்து யாருமே இந்த திட்டத்துக்கு இணைய முடியாமல் இருந்தது. ஸோ அப்பீல் பண்ணுற ஆப்ஷன் வந்து இருந்தது. பட் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடையவே கிடையாது. அதாவது புதுசாக ரிஜிஸ்டர் பண்ண ஆப்ஷன் கிடையாது.
ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கணக்கெடுப்புகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான கணக்கெடுப்புகள்லாம் இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு தகுதி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஜூன் மாதத்திலிருந்து அவங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகையில் உங்களோட பேர் விடுபட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.